இந்த சிலையோட கண்கள் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. ஐயா அப்படியே உட்காந்து பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்காங்க. ரெண்டு மனைவிகள், ஆனா ரெண்டு பேருக்கும் பிறந்த ஒரு ஒரு குழந்தைகள். அஞ்சு பேரும் சேர்ந்து ஒரே வீட்டுல சண்டை சச்சரவு இல்லாம பாசமா குடும்பம் நடத்துறது வந்து வேற எங்கேயுமே பார்க்க முடியாது.
யாருமே இந்த கேள்வியை எனக்கு எழு எழுப்புனதே கிடையாது. இந்த இடத்துல தான் நான் வந்து ஃபர்ஸ்ட் தம் அடிச்சு எங்கள் அப்பா கிட்ட மாட்டினேன். போர்வையை போத்திட்டு அப்பா மாட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த சைடு அப்படியே போர்வையை போத்திட்டு அப்படியே படுத்தேன்.
ம். ம்.
அந்த சைட்லேருந்து ஒரு குரல் வந்துச்சு.
பெண்களோட ஆழமான உணர்வுகளை வந்து ஒரு ஆண் இவ்வளோ துல்லியமா எழுத முடியுமா அப்படிங்கிறது வந்து ஐயாவோட வரிகளை படிக்கும் போது நான் ஃபீல் பண்ணேன்.
balakumaran வந்து ஒரு ஆண் எழுத்தாளரே கிடையாது.
ஸோ காதல் பத்தி அப்பாவுக்கும் உங்களுக்கும் நடந்த கான்வர்சேஷன்
வாரணமாயிரம் நடந்த மாதிரி தான். அம்மா கிட்ட தான் வந்து பயங்கரமாக அழுதேன். அம்மா வந்து அப்பாவை கூப்பிட்டு, அப்பா வந்து என்னடா ஆச்சுன்னு சொன்னா, நான் வந்து ஐ சொன்னேன், சூர்யா எதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும்.
ம்.